எபிசோட்கான தேர்ட் ப்ரோமோவை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ப்ரோமோவா இதான் போட்டிருக்கணும். ஏன்னா ஜெஃப்ரி உங்க அம்மாவும் அப்பாவும் பார்த்தீங்கன்னா காலையிலே வந்துட்டாங்க. ஆனால் அது ஏன் காலையில போடலைன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து வந்து அருண் அவங்க அப்பா அம்மாவும் சம்பவம் பண்ணாங்களே, அந்த சம்பவம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அப்படின்றதுனால தான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரோமோவா அதை போட்டாங்க. எப்படி காலையிலே கொஞ்சம் எங்கேஜிக்காக போச்சுல, ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரோமோ அதுவும் செகண்ட் ப்ரோமோ முத்துக்குமரன் வீட்டிலேருந்து வந்ததையும் போட்டிருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் லைவ்ல பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வீட்டிலேருந்து வரல. ஆனால் முக்கியமான ஒரு ஆள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாலும் ஜாக்லின் வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் வரல. எனக்கு தெரிஞ்சு கடைசி ஜாக்லின் வீடு அப்படின்ற மாதிரி செட் பண்ணி வச்சிருக்காங்க போல. எனிவேஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரியோட அப்பாவும் அம்மாவும் உள்ள வந்ததுக்கப்புறம் நிறைய பேரோட ஃபேனு ஃபேனு சொல்லிட்டு இருந்தாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனோட ஃபேனு, முத்துக்குமரன் போடுற அந்த ஜோக் எல்லாமே எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு ஜெஃப்ரியோட அம்மாவும் அப்பாவும் சரி, இல்லை அம்மா மட்டும் இருக்கட்டுமே, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா twenty four by seven live பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா லைவை பார்க்காம முத்துக்குமரனோட கவுண்டர்ஸ் வந்து அவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன் சொல்லுங்க? ஏன்னா ஒன் ஹவர் ஷோல தான் தான் போட மாட்டானுங்களே. ஒன் ஹவர் ஷோவில் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனோட போர்ஷனை எந்த அளவுக்கு கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி தான் எடுக்கிறாங்க. இது வந்து எப்படி சொல்றது, முத்துக்குமரனை பிடிக்கும் அப்படின்றதுக்கோ சொல்ல, ஆக்சுவலாக மேட்ரு வந்து நிறைய பேருக்கு தெரியும். முத்துக்குமரனோட கவுண்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஒன் ஹவர் ஷோவில் வரவே வராது. ஸோ அது நிறைய பேர் நம்மளோட கமெண்ட்ஸ்லேயே நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏன் ப்ரோ ஒன் ஹவர் ஷோவில் இந்த மாதிரி முத்துக்குமரன் போட்ட கவுண்டரே வரல, சௌந்தர்ய சமையல் அப்போ பயங்கரமாக ஃபன் பண்ணியிருந்தாரு, அதில் நிறைய விஷயத்தை கட் பண்ணிட்டானுங்க அப்படின்னு நம்மளால சொல்லிட்டு இருப்பாங்க. ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏன் அது வந்து வேணும்னே பண்றாங்க, இன்டென்ஷனலாக பண்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. ஏன்னா அந்த போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் முத்துக்குமரனோட போர்ஷன் வந்து அதிகமாக கட் ஆகிட்டே இருக்கும். இது ட்விட்டரில் நிறைய பேர் இந்த கேள்வி எழுதிட்டு இருப்பாங்க. சில நாள் வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல செமையா பண்ணியிருப்பாப்ல, ஆனால் அதில் நிறைய போர்ஷன் வந்து கட் பண்ணியிருப்பாங்க. அவங்க அம்மா சொல்லும்போது எனக்கு என்னமோ அதான் தோணுச்சு, அவங்க அம்மா நான் தொடர்ந்து லைவ் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன், அதனால தான் அவருக்கு வந்து அவரோட ஜோக்ஸ் எல்லாம் பிடிக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் அந்த லைவ் எல்லாம் பார்க்காம இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீட்டில் ஜோக் அடிக்கிற ஒரே ஆள் கண்டிப்பா யாருன்னு சொல்லியிருப்பாங்க சொல்லுங்க, விஷால் அப்படின்ற மாதிரி அப்படின்ற ஒரு பதில் மட்டும் தான் வந்திருக்கு. விஷால் மட்டும் தான் இந்த வீட்டில் வந்து ஜோக் அடிப்பாரு, வேற யாருக்குமே ஜோக் அடிக்க தெரியாதுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் நிறைய பேர் பிடிக்கும்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருணை பிடிக்கும்னாங்க, அருணோட சீரியல்லேருந்து அவங்க ஃபேன் போல இருக்கு, அதெல்லாம் பிடிக்கும்னாங்க. ஆனால் விஷாலை மட்டும் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மொக்க பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த வீட்டிலே சேஃப் கேம் சேஃபாக கேம் விளையாடுற ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா விஷால் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. உண்மையாக தான் சொன்னாங்க, அது தப்புலாம் சொல்ல முடியாது. ஏன்னா உண்மையில ஒரு சேஃபாக தான் விளையாடிட்டு இருக்காரு. ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா அவங்களும் ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க, விஷால் தான் இந்த வீட்டிலே சேஃபாக கேம் விளையாடுறது அப்படின்ற மாதிரி. இன்னொரு முக்கியமான மேட்ரு, அந்த முரண்பாடு முரண்பாடுன்னு கொஸ்டின் வரும்ல, அதுக்கு தான் எல்லாருமே அவளோட வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது. அந்த முரண்பாடுல அவங்க சொன்னது பார்த்தீங்கன்னா ஜாக்லினை தான். ஏன்னா ஜாக்லின் வந்து ஜெஃப்ரி மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. அதாவது விஜய் சேதுபதி கேட்கும்போது ஜெஃப்ரியோட ஸ்ட்ராட்டஜி இதுதான், அதாவது அவன் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் ஒருத்தன் கூட இருப்பான், அதுக்கடுத்து ஒருத்தன் கூட இருப்பான், கொஞ்ச நாள் ஒவ்வொருத்தன் கூட இருந்து இருந்து சர்வே ஆயிட்டு வந்துருவான், அதுதான் அவனோட ஸ்ட்ராட்டஜியா இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ அது வந்து இவங்க அம்மாவுக்கு வந்து பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமா இருந்திருக்கு போல. அவங்க ஓப்பனாக சொல்றாங்க, ஏமா நீ அந்த மாதிரி சொல்லிட்ட, அது பார்க்கும்போது எனக்கு உண்மையிலே கஷ்டமா இருந்தது, என் புள்ள அப்படி இல்லம்மா, நீங்களாம் ஒரு கேம் விளையாட வந்திருக்கீங்க, அந்த கேம்ல வந்து ஒருத்தன் கூட இருக்க சொல்ல அவனுக்கு வந்து நல்லா செட் ஆகுது, இப்போ உங்க கேங்ல இருக்கும் போது அவனுக்கு செட் ஆகல, நீங்க அவங்க கூட பேசுற விதம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவனுக்கு பிடிக்கல, அதனால அதுல இருந்து வெளியே வந்துட்டு அதுல பிரச்சனை இருக்குன்றது போது வெளியே வந்துட்டு அதை விட்டுட்டு நீங்க வந்து அவனை வந்து இந்த மாதிரி சொல்றீங்க, அவன் கொஞ்ச நாள் ஒவ்வொருத்தன் கூட இருக்கிறது அப்படின்ற மாதிரி அவன் வந்து வேணும்னே பண்ற மாதிரி சொல்றீங்க, அப்படி இல்லை, அந்த கேம்ல ஒரு விஷயம் செட் ஆகலாம் மாறி வேற ஆள் கூட பழகிறது தப்பு இல்லையே அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா அவங்க அம்மா சைட்ல இருந்து பார்க்கும்போது நம்ம புள்ளைய இந்த மாதிரி சொல்லிட்டாங்களே அப்படின்ற அவங்களுக்கு கோவம் இருக்கு. அந்த கோவத்தை தான் பார்த்தீங்கன்னா முரண்பாடு என் கூட ஜாக்லின் கூட மட்டும் தான் இருக்கு அப்படின்னு நம்ம சிம்பிளா சொல்லி முடித்தாங்க. பெருசா பார்த்தீங்கன்னா ஜாக்லின் அது ஹர்ட் ஆன மாதிரி தெரியல. ஆனா அவங்க அம்மா சொல்ல வேண்டியதை சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி உண்மையிலேயே அவரோட கேம் பிளே அப்படி தான் இருக்கு. ஆக்சுவலாக அது கேம் பிளேன்னு அவங்க அம்மா சொல்றது கரெக்ட் தான், அது கேம் தான். ஆனால் அந்த கேம் பிளேல அவர் பண்ற விதம் இருக்குல்ல, அதுதான் கிரிட்டிசைஸ் கிரிட்டிசைஸே அதுதான் பண்ண முடியும். ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா இங்கே ஜாக்லினும் கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா கொஞ்ச நாள் ஒரு கேங்ல இருக்கு, அது பிரச்சனை இல்லை. திருப்பி எங்க கோவா கேங்ல நீ ஜாயின் பண்ணி ரொம்ப நாள் இருந்துட்டு இருந்த, அப்படி இருக்கும்போது உனக்கு முன்னாடியே ஒரு பிரச்சனை இருக்குன்னா அப்பயே நீ போயிருக்கணும். விஜய் சேதுபதி அடிச்ச அடுத்த நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா பவித்ராவை கூட சேர்த்துட்டு அன்ஷிதாவை கூட வச்சு புதுசாக ஒரு கேங் ஒன்று ஃபார்ம் பண்ணிட்டேன். ஸோ அதனால தான் சொல்றது, நீ இங்கேருந்து அங்கே போயிட்டு எங்களை பற்றியே தப்பா பேசுற அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னது எந்த விதத்தில் தப்பு இல்லை. ஏன்னா நம்ம பார்த்துருக்கோம்ல, ஜெஃப்ரி உண்மையிலேயே இங்கேருந்து அங்கே போயிட்டு ஜாக்லினை பற்றி கழுவி கழுவி ஊற்றிட்டு இருந்தாரு. அந்த மாதிரி இவங்கெல்லாம் கோவாக்கு ட்ரிப் போக போகிறாங்களா, அது கோவா கேங் மொத்த பேர் கழுவி தான் ஊற்றிட்டு இருந்தாரு. இவங்கெல்லாம் கோவாக்கு ட்ரிப் போக போகிறாங்க, ட்ரிப் வந்து போக போகிறாங்களா, அவங்க கூட என்னையும் கூப்பிட்றாங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. பவித்ரா கூட சொன்னாங்க, நான் கூட காசு தரேன்டா போடா போயிட்டு வாடா அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து ஜெஃப்ரி என்ன சொன்னாங்கன்னா, இவங்க கூடலாம் நான் போவேனா அப்படின்ற மாதிரி ஜெஃப்ரி அங்கே சொல்லியிருந்தாப்புல. அதை தான் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே கேள்வியாக வருது. ஏன்னா உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா கோவா கேங் அங்கே இருக்க ஜாக்லின், சௌந்தர்யா, ரயானு இவங்க கூட உண்மையிலே அந்த அளவுக்கு சார், அதாவது அவங்க கூடலாம் நான் போவேனா அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த அளவுக்கு அவங்க கேங் கூட ஒரு செட் ஆகலைன்னா இவ்வளோ நாள் அவங்க கிட்ட எதுக்கு அப்போ பழகிட்டு இருக்கணும்? அதாவது எப்படி சொல்றது, ரொம்ப ஒரு மாதிரி கேங்காக எதுக்கு ஃபார்ம் ஆகி சுத்திட்டு இருக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ அந்த அளவுக்கு செட் ஆகாதவங்க கூட செட் ஆகாதவங்க கூட நீங்க இருந்தீங்கன்னா அப்போ இவ்வளோ நாள் எதுக்கோசம் ஃபேக்காக ஒரு விஷயத்தை வந்து கிரியேட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்போ ஒரு ஒரு கேம்ல வந்து உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு ஒன்று இருக்குல்ல, அதை தானே ஜாக்லின் சொன்னாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. என்ன பொறுத்த வரைக்கும் ஜாக்லின் சொன்ன விதம் வந்து எப்படி சொல்ல, அவங்க சொன்ன அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து தப்புனே சொல்ல முடியாது. ஏன்னா ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவா கேங்க விஜய் சேதுபதி அடிச்ச அடுத்த நாள்லேருந்து இங்கேருந்து ஜம்ப் ஆகி அங்கே போனது மட்டும் இல்லாமல் இவங்களை பற்றியே கழுவி கழுவி ஊத்துனது வந்து கண்டிப்பாக தப்பான விஷயம் தான். அது பவித்ராவே ஜெஃப்ரி கிட்ட ஓப்பனாகவே கேட்டிருப்பாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் அவங்க கூட தான் பேசிட்டு இருக்கேன், எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், திருப்பி இப்போ அவங்கள பற்றி வந்து இந்த மாதிரி சொல்லும் போது தப்பா தெரியல அப்படின்னு கேட்கும்போது இல்லை எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா, அவங்க உண்மையில அப்படி தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி அங்கேயும் பார்த்தீங்கன்னா அது டிஃபெண்ட் பண்ணி தான் பேசியிருப்பார் ஜெஃப்ரி. ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா இங்கே ஜாக்லின்னு சொன்னாங்க. அவங்க அம்மாக்கு, ஆனால் அவங்க அம்மா சைட்லேருந்து பார்க்க சொல்ல நம்ம புள்ளி அப்படி சொல்லிட்டாங்களேன்னு ஒரு காண்டு இருக்கு. ஸோ அதில் வந்து அவங்க சொல்லணும்னு நினைச்சதா சொல்லிட்டாங்க, அது பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் என்ன பண்றது, இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி சொல்றது, ஜெஃப்ரி கிட்ட வந்து அவங்க பேசும்போது அவங்களுக்கே தெரியும் கண்டிப்பாக இந்த வாரம் நம்ம புள்ள வெளியே வந்துடும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா இந்த வாரம் எவிக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி தான் இருக்கிறதுல லீஸ்ட் ஓட்டு வாங்கி வச்சிருக்காரு. ஸோ கம்ப கண்டிப்பாக எவிக்ஷனில் அவர் தான் போக போகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஒரு இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி தான் கன்ஃபார்ம். ஸோ இந்த வாரம் கம்பல்சரி அமுச்சு விட்ருவாங்க. ஏன்னா இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டிக்கெட் ஃபினாலே இன் கேஸ் ஜெயிச்சுட்டா கண்டிப்பாக ஃபினாலே வந்துருவார். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சேனல் சைட்லேருந்து ஜெஃப்ரி ஃபினாலேக்கு வரதை விரும்புவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா மோஸ்ட்லி ஃபினாலேக்கு முன்னாடியே அனுப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி தான் நினைப்பாங்க. இன்கேஸ் அவரே சொல்றாரு, பவித்ரா கிட்டே அவர்கிட்ட உட்காந்து பேசும்போது சொல்லியிருந்தாரு, இன்கேஸ் நான் மட்டும் இருந்தேன்னா டிக்கெட் ஃபினாலே அடிச்சு ஜெயிச்சிருவேன், ஆனால் இல்லைன்னா வேற என்ன பண்றது, நீங்க தான் விளையாடணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவருக்கும் ஒரு வகையில் தெரிஞ்ச, ஏன்னா ஜெஃப்ரிக்கு ரொம்ப நாளாக நடந்துட்டு இருந்த ஒரு விஷயம் என்னன்னா ஓட்டு, அதாவது நாமினேஷன்லேயே வராம உள்ள சேவ் ஆயிட்டே இருந்தாரு. அதுதான் பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி ஒரு சைடில் காப்பாத்துச்சு, இன்னொரு சைடில் அது அதுதான் அவர் ரொம்ப வீக் ஆச்சு. ஏன்னா ஓட்டு போட்டு மக்கள் பழகவே இல்லை. இப்போ மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டு பழகிருக்காங்க, அவங்க தப்பு பண்றாங்களோ கரெக்டாக இருக்கும். இப்போ அன்சிதா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்சிதாக்கு வந்து ஒரு குரூப் வந்து ஓட்டு போட்டு பழகிட்டே இருந்து ஓட்டு போட்டுக்கிட்டே இருந்திருக்கு. ஆனால் ஜெஃப்ரிக்கு ஓட்டே போடலை. இதை தான் முத்துக்குமரன் இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல சொல்லியிருப்பாப்ல, இந்த மாதிரி ஜெஃப்ரி நீ வந்து உள்ள வந்து இந்த மாதிரி சேவ் ஆயிட்டு இருக்கிறது எல்லாம் ஓகே தான், ஆனால் நீ வந்து நாமினேஷனில் வந்து அது மக்கள் மூலியமா ஓட்டு வாங்கி உள்ள வரும்போது தான் ஓட்டு போட்டு பழகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாப்ல. இதுக்கு அவரும் அப்ளை பண்ணுவார், என்ன எப்படியாவது நாமினேஷனில் தூக்கி போடுங்கடா, மக்கள் ஓட்டு போகணும்டா, மக்கள் என்ன திருப்பி உள்ள அனுப்பணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாப்ல.
நிறைய பேருக்கு இந்த வீட்டுக்குள்ள அது புரியவே இல்லை. இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணும், எப்படியாவது உள்ள சர்வே இருக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பானுங்க. அப்படி இருந்தால் ரொம்ப ரிஸ்க்டா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா அந்த மாதிரி இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் நாமினேஷன் வந்து தானே ஆகணும். ஸோ அந்த மாதிரி வரும்போது கண்டிப்பாக ஓட்டு போட்டு தானே ஆகணும். அப்போ வந்து தொட- தொடர்ந்து போட்டுட்டு இருக்கவங்களுக்கு போடுவாங்களா இல்லை புதுசாக வந்தவங்களுக்கு போடுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. என்னை பொறுத்தவரை ஜெஃப்ரி அங்கே தான் வீக் ஆகிட்டால வீக் ஆகி அங்கே தான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா வீக் ஆகிட்டாரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி ஓட்டே உள்ள ரொம்ப லீஸ்ட்ல இருக்காரு அப்படின்ற மாதிரி தோணுது. கண்டிப்பாக இந்த வாரம் எவிக்ஷன்ல அவர் வெளியே போயிடுவாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இப்போ இந்த ப்ரோமோ விட்டாங்களே, இது இவங்க அம்மா வந்து பெருசாக இம்பாக்ட், இந்த முரண்பாடு மூலியமா ஏதாவது இம்பாக்ட் கிரியேட் பண்ணாங்க பார்த்தீங்களா, எந்த எந்த ஒரு பெரிய இம்பாக்டும் இல்லை. அதனால தான் பார்த்தீங்கன்னா இதை வந்து எப்படி சொல்ல மார்னிங் ப்ரோமோவாக ரிலீஸ் பண்ணல அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இன்னொரு முக்கியமான மேட்டர், பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமான ரெண்டு பேர், அதாவது பயங்கரமான எப்படி சொல்றது கலாய் வந்து போயிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் பயங்கரமா கலாச்சி தள்ளிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஷால் வந்து அருணை கலாச்சிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் இது தீபக் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனை கலாச்சிட்டு இருக்காரு. அதாவது இப்போ எப்படி சொல்றது, இவங்க ரெண்டு இவங்க ரெண்டு பேருக்கு இப்போ கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அருண் தான். ஏன்னா ரெண்டு பேரும் அண்ணன் தம்பின்ற மாதிரி அப்போ அருண் வீட்டுல இருந்து வந்து அவங்க அப்பா சொல்லிட்டு போயிட்டார்ல, சொல்லிட்டு போனதுல இவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஷன் என்னது, ஓ முத்து அப்படியா இப்படியா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேர் பேசிட்டாங்க. கேட்கும் போது நம்மளுக்கே காமெடியா தான் இருக்கு. டேய் இப்படிலாம் நீங்க இது வரைக்கும் பேசி நான் கேட்டதே இல்லையடா, இப்போ என்னடா புதுசா சொல்றீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் பேசுறத பாட்டு தீபக் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா கலாச்சி தள்ளிட்டு இருக்காரு. பாட்டு அவர் இஷ்டத்துக்குன்னு பாத்தீங்கன்னா பாடிட்டு இருக்காரு. அதாவது ஏதோ ஒரு பழைய பாட்டு ரஜினி பாட்டுலாம் எடுத்து பாடிட்டு இந்த மாதிரி முத்துக்குமரன் வந்து வெறுப்பேத்திட்டு இருக்காரு. இவ்வளவு நாள் என் கூட இருந்தியாடா, திடீர்னு அண்ணன் தம்பின்னு வந்ததுக்கு அப்புறம் என்னை விட்டுட்டு போயிட்டேடா அப்படின்ற மாதிரி பயங்கரமா ஃபன் பண்ணிட்டு தான் இருக்காரு. அதே மாதிரி அந்த சைடுல விஷாலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொசசிவ் ஆயிடுச்சு. இவ்வளவு நாள் எப்படி சொல்றது நம்ம தோஸ்து அப்படின்ற இருந்தவன் இப்போ முத்துக்குமரன் வந்து தம்பின்ற மாதிரி அவங்க அப்பாவே வந்து சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் விஷாலுக்கு வந்து என்ன யோசிக்க தோணுதுன்னா, ஓகே அப்ப இதுக்கப்புறம் அதாவது அவரு எப்படி சொல்றது ஃபர்ஸ்ட் அவர் யோசிக்கல, ஆனா கூட இருக்கவங்களாம் விஷால்லாம் இது இல்ல, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி அவனுக்கு தான்டா, அதுக்கப்புறம் தான்டா விஷால் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா விஷாலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதை வந்து ஜெஃப்ரி கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அதாவது என்னதான் இருந்தாலும் எனக்கு வந்து இந்த வீட்டில் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டானது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிபி தான், அவன் வந்து ரொம்ப க்ளோஸ். ஸோ அப்படிப்பட்டவனை வந்து இப்போ இன்னொருத்தன் வந்து சொந்தம் கொண்டாடும் போது எனக்கு கொஞ்சம் ஒரு ஒரு மாதிரி தான் இருக்கு அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்காரு. விஷால் ரொம்ப கவலைப்படாதீங்க, இதெல்லாம் என்ன ஒரு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கண்டிப்பா அதுக்குள்ள ரெண்டு பேரும் திருப்பி அடிச்சு பானுங்க அப்படின்னு நம்ம தான் சொல்ல தோணுது. ஏன்னா ரெண்டு பேருக்கும் என்னதான் அண்ணன் தம்பியா இருந்தாலுமே அவங்க ரெண்டு பேரும் செட் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ரொம்ப தோணுது. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.